வழிகாட்டும் நட்சத்திரம் வரலாற்றிரண்டாய் பிரித்ததையா, வருவோரை போஷிக்கும் நட்சத்திரம் நேசருக்கோ இடமில்லை என்றது. வழிகாட்டும் நட்சத்திரம்.
இப்போ இந்த விண்ணையும் மண்ணையும் இன்னொலியால் படைத்த பன்னவரின் பாதம் பாடு பாடல் வந்து ரூபக தாளம். ரூபக தாளம்னா நாங்கள் ஒன் டூ த்ரீ இந்த மாதிரி இருக்கும். இல்லை சுரங்கள் இருக்கும். முடிக்கும்போது சுரம் பாடி முடிப்போம். விண்ணையும் மண்ணையும் இன்னொலியால் படைத்த பன்னவரின் பாதம் பணிவோம். விண்ணையும் மண்ணையும் இன்னொலியால் படைத்த பன்னவரின் பாதம் பணிவோம். மரிமகவாய் மரிமகவாய் கன்னி மரி மகவாய் ஆ மரி மகவாய் ஆ மரி மகவாய் தூய ஆவியால் கரிசனையுடன் உதித்தோரை தொழுவோம். மரி மகவாய் தூய ஆவியால் கரிசனையுடன் உதித்தோரை தொழுவோம். விண்ணையும் மண்ணையும் இன்னொலியால் படைத்த பன்னவரின் பாதம் பணிவோம். பூவுலகினில் மனிதம் வாழ பூத்த மலரே புதிய படைப்பே. பூவுலகினில் மனிதம் வாழ பூத்த மலரே புதிய படைப்பே. ஆதிரையே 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 ஆயர் நல்லோரே பாதித்த மனிதத்தை மீட்டிட வந்தோரே. ஆதிரையே ஆயர் நல்லோரே பாதித்த மனிதத்தை மீட்டிட வந்தோரே. விண்ணையும் மண்ணையும் இன்னொலியால் படைத்த பன்னவரின் பாதம் பணிவோ.
சரி சபம தத பமத பதனி சதா பம தா பம ரிகமரி சா. மூவொரு இறைவனின் பெயருக்கே மாட்சி, மூவொரு இறைவனின் பெயருக்கே மாட்சி, போற்றி புகழ்ந்து வழிபடுவோம். மூவொரு இறைவனின் பெயருக்கே மாட்சி, போற்றி புகழ்ந்து வழிபடுவோம். போர்கள் ஒழிய போராடுவோம், போர்கள் ஒழிய போராடுவோம். நீதியும் தழைக்க இன்பம் பெருக, நீதியும் தழைக்க இன்பம் பெருக. நிசரிக பாணி விண்ணையும் மண்ணையும் இன்னொலியால் படைத்த பண்டவரின் பாதம் பணிவோம். சாணி பக பனி விண்ணையும் மண்ணையும் கரி சாணி பகரி சரி க பனி விண்ணையும் மண்ணையும் சரி கரி க ப க பனி பனி ச சாணி பனி பக பகரி க பனி விண்ணையும் மண்ணையும் நிகரி நிரி நி பாசானி பகரி சசசாரி க பாணி விண்ணையும் மண்ணையும் கபனி சா ச பனி சரி சா சானி ப க ப கனி பகரி ச கபனி நி சா பனி சரி ஹிரி க ப கரி கரி ச ச நி ப க ப கனி ப கனி பகரி நி ரி க ப க கரி ச நி ப சரி க பனி விண்ணையும் மண்ணையும் காரி ச கரி ச நி ப ரி ச நி ரி ச நி ப க ச நி ப ச நி க ப நி விண்ணையும் மண்ணையும். நிகரி நிரி நி பகரி க ப நி விண்ணையும் மண்ணையும். ச ச ரி ரி க க ப ப ரி ரி க க ப ப நி நி க க ப ப நி நி ச ச விண்ணையும் மண்ணையும். பா க ப க ப க ப க ப ரி க ரி க ரி க ரி க ச ரி ச ரி க ப நி ச க ரி க ரி ச நி ப ரி ச ரி ச நி ப க ச நி ச நி ப க ரி க ரி ச நி ப ரி ச ரி ப க ச நி ப க ரி ச ரி க ப நி விண்ணையும் மண்ணையும் இன்னொளியால் படைத்த பண்ணவரின் பாதம் பணிவோம். விண்ணையும் மண்ணையும் இன்னொளியால் படைத்த பண்ணவரின் பாதம் பணிவோம்.
Heaven TV நேயர்கள் அனைவருக்கும் புனித யாக்கோபு திருச்சபை அயனாவரம் சென்னை இருபத்தி மூணு தமிழிசை குழுவினர் சார்பாக எங்களுடைய சிறப்பான கிறிஸ்து பிறப்பு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.